மகாத்மா காந்தி என்பவர் இந்திய விடுதலைப் போராட்டத்தின் முக்கிய தலைவராக. உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு அரசியல் மற்றும் ஆதியாத்மீக தலைவராக இருந்தார். அவரது முழுப் பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. 1869ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி குஜராத்தின் போர்பந்தர் நகரில் பிறந்த அவர். இனி உலகம் அறிய இருக்கும் அரசியல், சமுக, ஆன்மீக வழிகாட்டியாக மாறினார். ஆரம்ப வாழ்க்கை. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி போர்பந்தர் என்ற சிறிய நகரில் பிறந்தார். அவரது தந்தை கரம்சந்த் உத்தங்கார்ந்த காந்தி போர்பந்தர் காவல் நிலையத்தின் பிரதமராக இருந்தார். அவரது தாய் புதலிபாய் மிகவும் பக்திமானும் துறவியும் ஆவார். காந்தியின் குழந்தை பருவம் மிக எளிமையானது. ஆனால் தாயின் பக்தி மற்றும் தந்தையின் நீதியுணர்வு காந்தியின் ஆளுமையில் முக்கிய பங்கு வகித்தது. காந்தி அவர் சிறுவயதிலிருந்தே பல்வேறு சமய நம்பிக்கைகளையும் உணர்ந்தார். ஏனெனில் அவரது தாய் மிகவும் பக்திபூர்வமானவர். தினமும் பூஜைகள் மற்றும் விரதங்களில் ஈடுபட்டார். காந்தி பள்ளியில் சராசரியாக இருந்தார். ஆனால் அவரது நேர்மை, அடக்குமுறை மற்றும் உயர்ந்த நீதிமுறைகள் அவரை மற்றவர்களிடமிருந்து தனித்தெடுத்தன. படிப்பு மற்றும் வெளிநாட்டு பயணம். பள்ளிப்படிப்பை முடித்த பின் காந்தி 1888ஆம் ஆண்டு சட்டப் படிப்பை கற்க இங்கிலாந்து சென்றார். அவர் இங்கிலாந்தில் தனது தந்தையின் விருப்பப்படி தனது சட்டவியல் படிப்பை முடித்து. 1891ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு திரும்பினார். ஆனால் இந்தியாவில் தனியாக சட்டத்துறையில் வெற்றி பெற முடியாமல். அவர் 1893 இல் ஒரு வழக்கிற்கு வழக்கறிஞராக தென்னாப்பிரிக்கா சென்றார். அங்கு அவர் இந்தியர்கள் எதிர்கொண்ட இனவெறி மற்றும் தடைகளால் மிகுந்த தாக்கம் அடைந்தார். தென்னாப்பிரிக்க வாழ்க்கை. காந்தியின் தென்னாப்பிரிக்க வாழ்வின் போது நடந்த சம்பவங்கள். அவர் வாழ்க்கையின் மாறுபட்ட கட்டங்களையும் அவர் சத்தியாகிரகத்தின் அன்வகம்சத்தின் மீது உறுதியான நம்பிக்கையை வளர்த்தார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் காந்தி இந்திய மற்றும் ஆப்பிரிக்க மக்களின் அடிமைத்தன்மை. இனவெறி மற்றும் சமூக அநீதிகளை எதிர்த்து போராடினார். 1893 முதல் 1915 வரை காலகட்டத்தில் தென்னாப்பிரிக்காவில் தனது சேவையை ஆற்றிய காந்தி. பல்வேறு முறைகளில் அங்கு இந்தியர்களின் உரிமைகளை வெற்றிகரமாக பாதுகாத்தார்.
இக்காலத்தில்தான் சத்தியாகிரகம் எனும் அவர் அடிப்படை கொள்கையை உருவாக்கினார். சத்தியமாகிரகம் என்றால் உண்மையின் உறுதியான முயற்சி. அதாவது கோபமின்றி அல்லது வன்முறையின்றி போராடும் முறையாகும். இந்திய விடுதலைப் போராட்டம். 1915 இல் காந்தி இந்தியாவிற்கு திரும்பிய பின். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் நுழைந்தார். அதன் பின் அவர் 1919ஆம் ஆண்டு நடந்த ரோலட் சட்ட எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். இப்போராட்டம் காந்தியின் சத்தியாகிரக கொள்கையை பரப்பியது. இதைத் தொடர்ந்து 1920ஆம் ஆண்டில் காந்தியின் தலைமையில் அசைகொழுக்கும் இயக்கம் தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம் இந்திய மக்களை வெள்ளையர்களின் ஆட்சிக்கு எதிராக வழிநடத்தியது. மேலும் மக்களிடம் பெரும் ஆதரவு பெற்றது. சிவில் அன்சகுப்பம் இயக்கம் நவகால்கள் சொல்ட் மார்ச் 1929 போன்றவை மக்களின் மனங்களில் விடுதலை பற்றிய உணர்வை விதைத்தது. காந்தியின் இடையீடுகள் இந்திய மக்களிடையே விடுதலைக்கான உறுதியான நம்பிக்கையை வளர்த்தன. சுதந்திரத்திற்கு பிறகான வாழ்க்கை. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 அன்று. இந்தியா நீண்ட போராட்டத்திற்கு பிறகு விடுதலை பெற்றது. ஆனால் காந்தி அதை முழுமையான வெற்றியாக கருதவில்லை. ஏனெனில் அவர் பிரிவினையை விரும்பவில்லை. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பிரிந்தபோது. பல இடங்களில் சமய கலவரங்கள் ஏற்படின. காந்தி தனது நாடு பிரிந்ததை மிகவும் வேதனையுடன் ஏற்றுக்கொண்டார். 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி மகாத்மா காந்தி நாதுராம் கோட்சே என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருடைய மரணம் உலகின் மிகப் பெரிய தத்துவ அமைதி போராட்டவீரர்களில் ஒருவரை இழந்தது. காந்தியின் கொள்கைகள். 1. அஹிம்சா. காந்தியின் வாழ்க்கையின் அடிப்படையான கொள்கையான அஹிம்சா. வன்முறையை பயன் படுத்தாமல் போராடும் முறையாகும். அதாவது நமக்கு எதிர்ப்பவர்களுக்கு உடல் மற்றும் மன துன்பங்களை ஏற்படுத்தாமல். அதற்கு பதிலாக அவர்களை உண்மையுடன் மாற்ற முயற்சிப்பது. 2. சத்தியமாகிரகம். உண்மை நீதிக்கான போராட்டம். போராட்டங்களில் உள்ள வன்முறையை தவிர்ப்பது மற்றும் எதையும் நேர்மையாக நியாயமாக எதிர்க்கும் காந்தியின் நம்பிக்கை. 3. சர்வோதய. அனைவருக்கும் மேம்பாடு என்ற கருத்தை பரப்பினார். சமூகத்தின் ஒவ்வொருவரும் நலமுடனும் சமநிலையுடனும் வாழ வேண்டும் என்றார். 4. தொழில் சுயமேம்பாடு. தொழிலில் உற்பத்தி செய்வதன் மூலம் சுயதொகுதி மற்றும் சுயநிர்ணயம் அடைவதற்கு காந்தி ஊக்கமளித்தார். காந்தியின் உலகளாவிய தாக்கம். மகாத்மா காந்தியின் கொள்கைகள் மற்றும் முறைகள் இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் பல அரசியல் இயக்கங்களை ஈர்த்தன.
Martin Luther King, Nelson Mandela போன்ற உலகத் தலைவர்கள் காந்தியின் கொள்கைகளை பின்பற்றி உலகில் அமைதியையும் சமத்துவத்தையும் பரப்பினர். மகாத்மா காந்தியின் வாழ்க்கை இந்தியா மட்டுமல்லாமல், உலகின் பல இடங்களில் சாதாரண மக்களின் நம்பிக்கைகளை மாற்றியமைத்தது.